ஓ சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை நிறுத்துவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பாழாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கு கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு செய்ய போகிற ஒரு பெரிய காரியத்தை மிகவும் அழகாக சொல்லுகிறார். முதலாவதாக நாம் இந்த இடத்திலே பார்க்கும் பொழுது, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து, raise up the fallen house of David. ஒருவேளை நாம் விழுந்து போயிருக்கலாம், ஆனால் மறுபடியுமாக நம்மை தூக்கி எடுக்கிற தேவன், அவர் எடுப்பிக்கிறவர். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதன் திறப்புகளை அடைத்து, ரிப்பேர் த புரோக்கன் வால்ஸ். எங்கெங்கெல்லாம் திறப்புகள் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் உடைந்து காணப்படுகிறதோ அதை அனைத்தையும் அவர் ரிப்பேர் செய்கிறார், அடைக்கிறார். மூன்றாவதாக அவர் என்ன செய்கிறாராம்? பழுதாய் போனதை சீர்படுத்தி, ரெஸ்டோர் it's ruins என்று சொல்லப்படுகிறது. அதிலே என்னென்னலாம் பழுதாய் போயிருக்கிறதோ அதை அவர் சீர்படுத்துகிறார். அதற்கு தேவையான புதிய காரியத்தை கொடுக்கிறார், செய்கிறார், உருவாக்குகிறார். ஆகவே சீர்படுத்துகிற தேவன், ரெஸ்டோரேஷன் என்பது அவருடைய ஒரு பெரிய பண்பு. அடுத்ததாக நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம், பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன், rebuild it as it was in the days of old என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலே ஆண்டவர் மறுபடியுமாக எடுத்து கட்டுகிற தேவனாயிருக்கிறார். 4 காரியங்களை செய்கிற தேவன், raise up, repair, restore, rebuild. ஆண்டவர் நம்மை எடுப்பித்து, நம்முடைய ஓட்டைகள் அனைத்தையும் அடைத்து சீர்படுத்தி அவர் ஸ்தாபிக்கிற தேவனாக இருக்கிறார். இவ்விதமாக நமக்கு செய்ய வாக்குத்தத்தம் செய்திருக்கிற ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நம்முடைய நிலைமை எப்படியாக இருந்தாலும் சரி, ஒருவேளை பாழாய் போயிருக்கலாம், சீர்குலைந்து இருக்கலாம், அல்லது உடைந்து நொறுக்கப்பட்ட காரியங்கள் இருக்கலாம். எந்த விதமாக இருந்தாலும் இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை எடுப்பிப்பேன், ரிப்பேர் பண்ணுவேன், சீர்படுத்துவேன், ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இப்பேற்பட்ட பாக்கியத்தை இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஜோஷியா ஜாக்சன் என்கிற 17 வயது நிரம்பிய மகன் சிகாகோ ஓ ஹேர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலே கேட் பக்கத்திலே வந்த பொழுது ஒரு பியானோவை கண்டு எப்படியாவது அந்த பியானோவை போய் வாசித்து விட வேண்டும் என்று சொல்லி ஆசையாக அதனிடத்திலே சென்று அதை வாசிக்க ஆரம்பிக்கிறார். அதை வாசித்தால் அதிலே சத்தம் எழவில்லை, சில கீஸ் ஒர்க் பண்ணவில்லை, வேலை செய்யவில்லை. அது மிகவும் அழுக்கான அடைந்ததாகவும் பிசுபிசு என்றும் இருந்தது. உடனே அவர் அந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுத்தார். நான் இந்த பியானோவை சீர்படுத்தி ரிப்பேர் பார்த்து இதிலே அழகான இசையை கட்டாயம் நான் உண்டாக்குவேன் என்று சொல்லி. அவர் ஒரு பெரிய பயங்கரமான பியானிஸ்ட். ஆனாலும் அவர் அதை விட்டு விட்டு பியானோ டியூனராக மாறினார். எங்கெங்கெல்லாம் பியானோ பழுதடைந்திருக்கிறதோ அதை சீர்படுத்துகிற, பழுது நீக்குகிற அந்த காரியத்தை செய்வதற்காக முயன்று அதற்கான காரியங்களை எல்லாம் படித்து அவர் அந்த வேலையை ஆரம்பிக்கிறார். என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக இந்த சிகாகோ ஏர்போர்ட்டுக்கு மறுபடியும் வர வேண்டும் என்று சொல்லி அவர் திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருந்தார். 2024ஆம் ஆண்டிலே அவருக்கு ஒரு 8 மணி நேர லே அவுட் அந்த ஏர்போர்ட்டிலே கிடைத்தது. ஆகவே அந்த 8 மணி நேரத்துக்குள்ளாக இந்த பியானோவை எப்படியாவது ரிப்பேர் பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி அதற்கான எல்லா காரியங்களையும் அவர் ஆயத்தப்படுத்தி அந்த சிகாகோ ஏர்போர்ட்டுக்கு வந்தார். மிகவும் அருமையாக அதனுடைய நிலைமையை பார்த்து அதில் இருக்கிற எல்லா காரியங்களையும் சீர்படுத்தினார். மிகவும் அழுக்கடைந்து அதுல பாழாய் போயிருந்த ஒவ்வொன்றையும் அவர் சீர்படுத்தினார். அதற்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்தார். கடைசியாக அதை வாசித்து பார்க்கும் பொழுது மிகவும் மிகவும் அருமையான ஒரு இசையை அது கொடுத்தது. அந்த ஏர்போர்ட்ல போனவர்கள் வந்தவர்கள் எல்லாரும் அதை கேட்டு மகிழ்ந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் கூட எந்த விதமான நிலைமையில இருந்தாலும், பாழாய் போயிருந்தாலும், சீர்கெட்டு இருந்தாலும், எந்தெந்த இடங்களிலே அடைப்புகள் இருந்தாலும் ஆண்டவர் அதை எல்லாவற்றையும் மாற்றி நம்மை மறுபடியுமாக உருவாக்கி நம்மை அநேகருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு பாத்திரமாக வனைந்து கொள்ள அவர் விரும்புகிறார். இந்த நாளிலே அதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், இதன் மூலமாக வருகிற சீர்கேடுகள், பாழாய் போன நிலைமைகள், அசுத்தமாக இருக்கிற காரியங்கள், ஓட்டையான காரியங்கள், இந்த எல்லாவற்றையும் நீர் மாற்றி போட்டு எங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை நீர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறீர். அந்த வாக்கை எங்களிலே இந்த நாளிலே நிறைவேற்றும். இந்த ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் வாக்கு தத்தம் எங்களுக்கு இந்த நாளிலே உரித்தாகுவதாக. எங்களுடைய வாழ்க்கை ஒரு அருமையான அநேகருக்கு பிரயோஜனமான ஒரு மகிமையான வாழ்க்கையாக மாறுவதாக இயேசு கிறிஸ்துவின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.